சகோதர சகோதரி இந்து மக்களே வணக்கம். பிற மதங்களை அழிப்பதை தடுக்காத போப்பாண்டவரையே எதிர்த்து தாய் இந்து மதத்தை காத்த இந்து மத வீரத்தலைவியே அம்மா ஜெயலலிதா. குறள்: ஆள்வினையும் ஆன்ற அறிவும் எனவிரண்டின் நீள்வினையான் நீளும் குடி. விளக்க உரை: ஆளும் திறமை, நிறைந்த அறிவு என்னும் இரண்டுடன் இடைவிடாத செயல் செய்ய நாட்டின் மதங்களும் மக்களும் உயர நாடும் உயரும். தமிழ்நாட்டு மக்களை காக்க அம்மா உணவகம், அம்மா தண்ணீர், தொட்டில் குழந்தை, மிக்சி, கிரைண்டர், சைக்கிள், லேப்டாப் கொடுத்த. தமிழர்களை காக்க கோவில்கள் பராமரிப்பு, இலக்கியங்கள் பாதுகாப்பு, அன்னதானம் செய்த. இந்து என்றால் ரத்தம் வரும்படி மூஞ்சிலே குத்துங்கள் என்று கிறித்துவ பேராயர் சொல்ல வாய்களை பொத்தி கொண்டு அமர்ந்திருந்த அந்நிய கைக்கூலி தலைவர்களைப் போல் இல்லாமல் இந்திய இந்து மதத்தை அந்நிய மதங்களின் தீவிரவாத மதமாற்ற தொழிலிருந்து காக்க மதமாற்ற மதவெறி போப்பாண்டவரையே எதிர்த்து மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வந்த இந்து மத வீரத்தலைவியே அம்மா ஜெயலலிதா அவர்கள். சகோதர சகோதரி இந்து மக்களே, நன்றி, வணக்கம்.